2026 போராடி ஜெயிக்கணும். 50 + 50 மைனஸ் என்ன எப்படியும் ஜெயிச்சிடும். அந்த அரியரெல்லாம் கிளியர் பண்ணுறது கொஞ்சம் கூடுதலான டைம் எடுத்துங்க. தயவுசெய்து இப்போ முடிச்சிருங்க. ஏன்னா இந்த டைம் கொஞ்சோண்டு ஒரு பாதி பாதியெல்லாம் கிளியர் ஆகிடும். மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கா? நல்லா இல்லை.
நல்லா இல்லை.
எப்பா காதலிக்கிறீங்களா? சூரியன் காதல் தோல்வி,
அது தோல்வி ஆகிடும்.
விட்டுட்டு போயிடுவாங்க
முடிஞ்சு.
விரக்தியும் வந்துடும்.
விரக்தி, ரொம்ப விரக்தி.
சார்.
அதே திருமண உறவுகள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கானா? இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இல்லை,
அதேமாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய வருமா? வரும். விரை செலவுகள் வருமா? வரும். இப்போ அந்த 25 வயசு 35 வயசில் நம்ம ஒரு தொழில்னு சொல்லி ஒன்று ஆரம்பிப்பாங்க பாருங்கள். 2026 மிகப்பெரிய அளவில் போராடி ஜெயிக்கணும். மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கா? நல்லா இல்லை. கொஞ்சம் பயமும் பதட்டமும் இருக்குமானா இருக்கும். அது கொஞ்சம் கூடுதலாக வந்து சொல்ல வேண்டிய விஷயங்களை கடவுள்கிட்ட சொல்லுங்கள் நேரடியாகவே.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
உத்திராடம் 2, 3, 4 மகர ராசிக்காரர்கள். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 மகர ராசி 2026 எப்படி இருக்கும்?
50%.
50% தான் இருக்கா? அதுக்குள்ளே நான் பார்த்தாச்சு. இப்போ வந்து எப்படியாச்சும் 2026 போராடி ஜெயிக்கணும். 50 + 50 மைனஸ் என்ன எப்படியும் ஜெயிச்சிடும். ஆனால் என்னென்னு செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும்.
செலவுகள் ஜாஸ்தியாகும் சார்.
வேறு என்ன இதில் கவனமாக இருக்கணும்?
மெயினாக அவருடைய ஃபோக்கஸ்,
படிப்பு நல்லா இருக்கும்,
படிப்பு நல்லாயிருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும்,
மெயினாக அவங்க ஃபோக்கஸாக வந்து வெளிநாடு போகணுன்ற மாதிரி திங்கிங்லாம் இருக்கும் அவங்களுக்கு.
இருக்கும்.
படிக்கிறதுக்கு வெளியில போகலாம்.
ஆனால் வெளிநாடு போகும்போது கவனமாக இருக்கணும்.
முயற்சி சரியா இருக்காது.
கொஞ்சம்
கண்டிப்பா
கவனமாக
தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். விசா ஸ்டாம்பிங்கெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கணும். சும்மா போயிட்டு நான் இஷ்டத்துக்கெல்லாம் வந்து பொய்யான ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் போகாதீங்க, மாட்டிக்கும். தயவுசெய்து இந்த டாக்குமெண்ட்டு அந்த அரியரெல்லாம் கிளியர் பண்ணுறது கொஞ்சம் கூடுதலான டைம் எடுத்துங்க. தயவுசெய்து இப்போ முடிச்சிருங்க. ஏன்னா இந்த டைம் கொஞ்சோண்டு ஒரு பாதி பாதியெல்லாம் கிளியர் ஆகிடும். இந்த 48 அரியர் மாரி நம்மளும் ஒரு 12 அரியர் 6 அரியரெல்லாம் வச்சுருப்பாங்க இந்த காலகட்டம். மகர ராசிக்காரர்கள் தயவு செய்து இந்த டயத்தில் முடிச்சிடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்து வீடு வண்டி வாங்கலாமா? வீடு வண்டி வாங்கினா சத்தம் நல்லாயிருக்கு. மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கா? நல்லா இல்லை.
நல்லா இல்லை.
எப்பா காதலிக்கிறீங்களா? சூரியன் காதல் தோல்வி,
அது தோல்வி ஆகிடும்.
விட்டுட்டு போயிடுவாங்க
முடிஞ்சு.
விரக்தியும் வந்துடும்.
விரக்தி, ரொம்ப விரக்தி, ரொம்ப
சார். விட்டுட்டு போயிடுவாங்க சார்.
தூக்கமே தூக்கமே வராது.
மனம் முறிவு இருக்கும்.
தூக்கமே வராது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
காதல்னால பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கும்.
எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறீங்க? இது இப்போ அப்படின்னா எப்படின்னா, நீங்கள் இது அச்சிலக்கண பத்ததியில் ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது கணக்கு எல்லாம் ஒன்றா இருக்க தொட்டு இப்போ நாளைக்கு
எங்களையும் பலன் சொல்ல வச்சுட்டீங்களே.
ஒரே பதில் தானே வருது.
இப்போ 4 பேர் 5 பேர் தனித்தனியாக ஒரு ரூமில் உட்கார வச்சு பேசணும், இதே தான் பேசுவோம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோ மறுபடியும் 5 பேர் தனியாக உட்கார வச்சு பேசினாலும் மறுபடியும் ஒரே மாதிரி பேசக்கூடிய அமைப்புகள்கிட்ட இருக்கான்னா கணக்கு ஒன்றா இருக்குங்கிறத தொட்டு இதை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு நோட்டை வச்சுக்கிட்டு நாங்கள் என்னென்னா அந்த பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் தெரியணுங்கிறத தொட்டு நாங்கள் ஒரு தடவைக்கு பார்த்துக்குவோம். ஏன்னா அந்த டிஸ்பிளேயில் வரக்கூடிய அந்த படம் வந்து உங்களுக்கு அந்த படம் வந்து மேப் வந்து அந்த கிராப் வந்து உங்களுக்கு தெரியணுமேங்கிறத நான் பார்க்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது.
காதல் பலமே அதுதான்.
பெரிய பெரிய ஒரு பலமே அதுதான். அதை விட்டு ஒரே பலன் ஓரளவுக்கு வந்து.
யார் சொன்னாலும் ஒரே பலன்தான்.
ஆனால் நீங்கள் 4-5 காலேஜில் படிச்சுட்டு வந்திருப்பீங்க, 4-5 ஒரே மாதிரி சொல்லுவீங்களா?
அதோட எங்கே நீங்கள் என்னென்ன எல்லா சோதிட முறையும் படிச்சுட்டு ஏஎல்பின்னு ஒரு விஷயத்தை போட்டுவாங்க.
நான் ஒரு பாயிண்ட் அதை எக்ஸ்ட்ரா சொல்லணும்னு பார்ப்பேன்.
சார் நான் ஏஎல்பிலாம் சார் பார்த்தேன். ஐயோ அவர் 10 காலேஜ் 10 இடத்துல படிச்சுட்டு வந்திருப்பார். அதோடு சேர்த்து இதையும் ஏஎல்பின்னு போட்டுருப்பார். அதோட்டு ALP மட்டும் படித்தவங்கள்ட்ட ALP மட்டும் பாருங்கள், வேறு எதுவும் எனக்கு கணக்காமல் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள் நல்லா. ஏன்னா வழி காட்டணும்னு தான் சொல்லுவோம். கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டுனா கூட நீங்கள் ஒரே ஒரு வழி எனக்கு கொடு, நான் அதை பிடிச்சி போயிடுறேன், எனக்கு வேறு எதுவும் தெரியாது. நான் அந்த குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி எனக்கு இது மட்டும்தான். நான் வந்து உதாரணமாக வந்து எனக்கு மெக்கானிக்கல் மட்டும் படி, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போ, நீ கெமிக்கல் மட்டும் சம்மந்தப்பட்டதை படி. ஏன்னா படித்த படிப்பு வேலை இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு 60% பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நமக்கு எதிர்பார்த்த வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஏன் நீ 5 வருஷம் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து இன்றைக்கி நம்ம எவ்வளோ பணம், காலம், நேரம் விரயம் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, தொழில் செய்யக்கூடிய மாணவர் நண்பர்களுக்கும் சரி, வேலையில் இருக்கக்கூடிய 20லேருந்து 30, 30லேருந்து 40 இருக்கக்கூடியவர்களுக்கும் அட்சய லக்கண பத்தி ஜோதிடம் படிங்க. ஜோதிடம் படிக்காமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வராது. நான் என் ஜோதிடம் பார்க்குறேன் எனக்கு ஈஸி, நீங்கள் ஜோதிடம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஈஸி. ஆனால் ஏன் ஜோதிடம் பார்க்காதீங்க, ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் யாரோ ஒருத்தர் அது என்னென்னு புரிஞ்சுக்கிட்டால் தான் அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயன்படும். அதை விட்டு இந்த உத்திராட நட்சத்திரம் 2026 மிகப்பெரிய அளவில் போராடி ஜெயிக்கணும். மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கா, நல்லா இல்லை. கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் தீருமா, தீரும். உணவு, அதே திருமண உறவுகள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கானா இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இல்லை,
அதேமாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய வருமா, வரும். விரை செலவுகள் வருமா, வரும். அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம் கவனமாக பார்த்துடும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் சூப்பராகவே இருக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாவே இருக்கும். ஓடலாமா, ஓடலாம். லாபம் இருக்காமா, லாபம் இருக்கும். தூக்கம் இருக்குமா,
இரவு நேர தொழில்கள் பார்க்கறது நல்லது.
jathagam
நல்லது, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது, நல்லது.
நல்லது, ரொம்ப நல்லது. வெளியூர் சம்மந்தப்பட்ட இடத்துல தான் வேலை அமையும்.
அமையும்
மார்க்கெட்டிங்,
அந்த மாதிரி
ட்ராவல் பண்ணிகிட்டே
ட்ராவல்.
ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது உத்தமம்.
இருக்கிறது நல்லது சார். இவருக்கு பரிகாரமே அதுன்னு சொல்லலாம் சார்.
நல்லது பண்ணிக்கலாம். அதுட்டு போராடி ஜெயிச்சுட்டுனா இந்த உத்திராட நட்சத்திரம் சூரிய இருக்கும் இருக்கும்.
அலைச்சல் இருக்கும், வேலை சம்மந்தப்பட்ட அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலம்.
பேச்சில் கவனம் தேவை, பேச்சில் கவனம் தேவை.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம். பார்த்து பேச சொல்லுவோம். சூரிய தசை பார்த்து பேசுங்கப்பா. அதை ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சடனாக பேசுகிறது அந்த சூரிய தசை தான். அதை கொஞ்சம் கவனமாக இருங்க.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாமே நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கே இது 100% பொருந்தும். இன்னமும் துல்லிதமாக வேணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அட்சய ராசிக்கான ஒரு பலன்களையும் இதை எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கும். கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதுசாக கூட இருக்கும். இது வந்து ALP அட்சய லக்கண பத்ததி, கூகுள் பிளே ஸ்டோரில் அட்சய லக்கண பத்ததின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த astrology ஆப் அப்படிங்கிறது காமிக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் கொடுத்துட்டு அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஜாதக கட்டம் தெரியும். அந்த கட்டத்துக்கு கீழே அப்படியே அந்த கட்டத்தை மேலே இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ALP, ARP, AB லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக காமிக்கும். அதில் ARP அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இப்போதைய அட்சய நட்சத்திரம். அந்த ஏஆர்பிக்கு நேராக ஒரு நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம் என்ன, அது எத்தனாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா உதாரணத்துக்கு அது 2 ராசி கட்டங்களில் கூட வரும்.
mithunarasi ராசிக்கு 1 2 3ஆம் பாதம், 4வது பாதம் கடகராசிக்கு வரும். அப்போ methunarasi ராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இங்கே காமிச்சிருப்போம், கடகராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால அந்த வித்தியாசத்தை நீங்க பிரிச்சு பார்க்க கத்துக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே அட்சய ராசி தசா புத்தி அடிப்படையினால பலன். இப்போ தசா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த தசைக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும், இங்கே ஏஆர்பிக்கு நேர என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குடைய தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்புல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால சுலபமா புரிஞ்சுக்க முடியும். திருவோண நட்சத்திரம்
திருவோண நட்சத்திரம் எப்பா எப்படி இருக்கும்? இந்த சந்திரன் நட்சத்திரம் ஈஸியாக முடிவெடுக்கும், டக் டக்குன்னு முடிவெடுக்கும். இந்த சூரியன் வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்கும், செவ்வாய் கோவப்பட்டு முடிவெடுக்கும். ஆனால் இந்த சந்திரன் என்ன பண்ணும், எப்படி என்ன எதிர்பார்த்த விட ஸ்பீடு. இப்போ 2026 எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது?
40 தான் சார்.
40%
40% தான் இருக்குது. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, எதுவுமே அவசரப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கதவுகளும் திறந்திருக்கும். ஜாதகர் எப்படி இருப்பார்?
அவங்க ஃபோக்கஸே இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, சொத்து
ஆ
சுகமாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
வாங்கலாமா, சுகமா இருக்கலாமா அப்படின்னு தான் இருக்கும்.
ஆ ரொம்ப சுகம். கால் மேலே காலை போட்டுருக்கும், இடம் வீடு வண்டி வாகனம் சொத்து சொத்து அது வந்து ஏதோ ஒன்று பண்ணி நல்லா
அதுவே அது பிரச்சனையாகவும் இருக்கும்.
வீட்டில் இருக்கிறதுக்கு தான் அதிகமாக தோணும்.
ரொம்ப தோணும் தோணும் தோணும். வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. முயற்சிகள் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. வீடு வண்டி வாங்கணும் கொஞ்சம் பார்த்துங்க. மனம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இல்லை, ரொம்ப பயப்படுறது உள்ள உள்ள ஒரு பயம் இருக்கும். நம்ம கூட சொன்னோம்ல முன்னாடி எல்லையம்மன் கோவில் வெட்டுவானம், இந்த வேலூர் பக்கத்தில் வெட்டுவானங்கிற கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
இந்த பயம்.
பள்ளிக்கொண்டா தாண்டி திருப்பத்தூர் ரூட்டில் இருக்குது.
ம் ம்
மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால மேப்பில் போட்டாலும் ஈஸியாக பார்த்துடலாம்.
வாங்கலாம்
கட்டாயமாக போக வேண்டிய ஒரு கோயில்.
கோயில். நீ அந்த எல்லையம்மன் கோயிலில் போயிட்டு வர சொல்லுங்க எல்லாரையும். அது சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு.
அது அந்த அம்மன் உட்காந்துருப்பாங்க பாருங்க, அப்படியே
ம்
நேரில் பார்க்குற மாதிரியே இருந்தது.
நேச்சுரலா ஒரு தாய் நேர்ல உட்காந்தா எப்படி இருக்கும், சர்வ அலங்கார பூஜிதையாக இருந்தா எப்படி இருக்கும், நம்ம குறைகளை நேரடியாக அவங்கள்ட்ட சொல்ற மாதிரி இருக்கும்.
ஆ சொல்லலாம் சொல்லலாம். நேரடியாக கடவுள்கிட்ட பேசுங்க, நேராக சாமிகிட்ட பேசுங்க, அழுவுங்க, சிரிங்க. நீங்கள் என்னகிட்டே சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுங்க, கண்ணை மூடிட்டு அழுவுங்க. அந்த காலத்தில் மரத்தை தான் நம்ம சாமியை கும்பிட்டோம், மரம் தானே கும்பிட்டோம், மரம் தானே சாமி, நமக்கு மேலே தான் சாமியா. மரத்தில் எங்கேயாவது ஒரு துணியை கட்டி வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தான் கல்லானுச்சு, அப்புறம் தான் கடவுளாக வந்து சிலையாக கொண்டாந்தோம். நம்ம காலங்கள் வளர்ச்சியாக மாறுனுச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த மரத்துக்கிட்ட போய் போய் ஒரு மணி நேரம் அழுகுங்க, ஏதோ ஒரு வகையில் அவர்கிட்ட சொல்லிவிட்டோன்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆறுதலாக கூட சந்தோஷம் கூட. அது சாந்தம் சொன்னால் சாந்தம் வரும், உமாங்கிட்ட உமாங்கிட்ட அப்படி சாந்திட்டு சாந்தி சத்தியாட்ட சொல்லி இது 1க்கு 2க்கு போய் என்னென்ன என்னென்னு சொல்லி அப்படியா அப்படிங்கிற மாதிரி எங்கேயோ வந்து நிற்கும் சுற்றி அடிச்சு.
கழுதை தேஞ்சு கட்டரும்பானகதான் சொல்லுவாங்க.
அதை விட்டு இந்த சந்திரன் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அந்த பயமும் பதட்டமும் இருக்குமான இருக்கும். அது கொஞ்சம் கூடுதலாக வந்து சொல்ல வேண்டிய விஷயங்களை கடவுள்கிட்ட சொல்லுங்கள் நேரடியாகவே. இதுக்கு யார் இடையில யார் வேணும்? நீ அதை சொல்கிறேனே, ஜோதிடம் பார்க்கும்போது நான் எதுக்கு ஜோதிடம், உனக்கே தான் ஜோதிடம் காணு. நீ ஃபிசிக்ஸை படிக்கிற, மேத்ஸை படிக்கிற, பயாலஜி படிக்கிற, சுவாலஜி படிக்கிறீங்க, நேரடியாகவே போங்க, நேரடியாக போய் சாமிகிட்ட வேணும், கடவுள்கிட்ட வேணுங்க. அது மாதிரி நேரடியாக ஜோதிடத்தை படிங்க, கிரகங்கள்கிட்ட பேசுங்க.
நம்ம போய் நின்னாலே போதும் சார், நமக்கு என்ன தேவைன்னு, ஒரு பிள்ளைக்கு என்ன தேவைன்னு அம்மாவுக்கு தெரியும் இல்லையா?
ஆ ம் தெரியுது.
கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும்.
அதே மாதிரி சம்மந்தப்பட்ட
கடன் வந்து
கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும்.
இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. கடன் வந்து பெருசாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதிர்பாராத விஷயம், தெரிஞ்ச இடத்துல வேண்டிய இடத்துல சொந்த இடத்துல இப்போ வரக்கூடிய பெண் இருப்பாங்க.
வரக்கூடிய பெண் இருக்குது. பட் நம்மளே வந்து அதுக்கு கெடுத்துடக்கூடாது. நம்ம குடும்பம், நம்ம அம்மாவும் சரி அப்பாவும் சரி, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பேச்சு, இந்த வேணாம் இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு நீங்கள் மறுத்துட்டீங்கன்னா திருமணம் வந்து கட்டாயிடும்.
அம்மா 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 வந்து இவங்க பையன் சந்திரதசைக்கு ரெடியாக இருக்குது.
அதனால்
திருமணமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்திரதசை நீங்களே கெடுத்துக்காதீங்க.
நீங்களே கெடுத்துக்காதீங்க.
அம்மா தயவு செய்து பேசவே கூடாது, தயவு செய்து முன்னாடி போகக்கூடாது.
முன்ன போகக்கூடாது.
எங்கள் பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்குமான்னு தேடாதீங்க. அப்பாட்ட கொடுத்து jathagam பார்க்க சொல்லுங்கள். இந்த அம்மா தயவு செய்து
ஜாதகரை தேட சொல்லுங்க. ஏன் அப்பா கூட ஜாதகர் முடிவு பண்ணணும்.
இல்ல அவர் தான் அம்மாட்ட பொறுப்பை கொடுத்துருவாருல்ல.
இது அம்மா பேச்சு கேட்கறது தான் பிரச்சனை.
இல்லை, இந்த jathagam நோட்டை தூக்கிட்டு அம்மா கிளம்பக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். எப்படி இந்த அப்பா போகலாம், அப்பா கூட போனால் கூட பரவாயில்லைங்க.
பரவாயில்ல,
இந்த அம்மா எடுத்துகிட்டு போணுச்சுன்னா பாடா படுறாங்க ஜோசியக்கார்.
நல்ல பொண்ணாக வேணும், அழகான பொண்ணாக, சொத்து இருக்குதா,
மாப்பிள்ளைக்கு வேலை இருக்கா, மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா,
அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வந்து யார் jathagam பொருத்தம் இருக்கான்னு, jathagam பொருத்தம் அங்கே ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இல்லை இல்லை பொண்ணு வீட்டில் சொத்து வசதி இல்லை, இது
எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் இங்கே பொருத்தத்துக்கே வராங்க.
வசதி குறைவா இருக்குன்னா
கார் இல்ல உதாரணம்
என்னது வேலை இல்லைன்னு வச்சுங்களேன், அது எங்கள் ஜோசியர் பொருந்தலைன்னு சொல்லிவிட்டாரு. எந்த ஜோசியர்னு தெரியுது கடைசி வரையும். எப்படி யார் மேலே தலையில் விழுவும் தெரியுமான்னு. அவங்க பொண்ணு வீட்டில் நினைப்பாங்க, எந்த ஜோசியர் சொன்னாரோ நம்ம பொண்ணுக்கு பொருந்தலைன்னு சொல்லிவிட்டான். அந்த அவங்க வீட்டில் பொண்ணு வீட்டில் பார்த்துட்டு பொருந்துன்னு சொல்லியிருப்பாங்க. பையன் வீட்டில் என்ன நினச்சிருப்பாங்க, அந்த அம்மா போய் பார்த்துட்டு நைஸாக என்ன பண்ணியிருக்கோம், இது பொண்ணு வீடு நமக்கு ஒத்து வரல, இது நைஸாக ஜோசியர் சொன்னான்னு சொல்லி ஆகிட்டு விட்ருவோம். எப்படி முக்கால்வாசி இது வந்து எந்த ஜோசியரும் பாதி 60-70% பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த அம்மா என்ன பண்ணும், என்ன பண்ணும், நைஸாக அந்த ஜோசியர் சொன்னார் இது கொஞ்சம் இப்போ வேண்டாம்
ஆமாம் ஆமாம்,
பொருத்தம் இல்லை, இப்போ இன்னும் சொல்ல கல்யாண நேரமே இன்னும் வரல அப்படின்ட்டாங்க சொல்லிடுவாங்க.
பொருத்தம் இல்லை வரலம்பாங்க. கரெக்டு.
நிச்சயமாயிடுச்சா பொருத்தம் பார்க்கணுன்றாங்க.
ஆடாடா. கல்யாணத்து பேர் பொருத்தம் பார்க்க சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஒரு வாரம் போகட்டும், ஒரு 10 நாள் போகட்டும், கல்யாணத்து
ஆ
சார். அப்படியும்
பேர் பார்த்துக்குவோம்.
அப்படியும் வந்திருக்காங்க சார்.
வந்தாங்க சார், அப்படியும் வந்திருக்காங்க சார்.
கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நல்லா இருப்பாங்களான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்க்கலாம்னு சொல்லுங்களேன். இப்போ என்ன அவசரம்? ஏப்பா ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது முன்னாடி, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது முன்னாடி தான் பார்க்கணுமே தவிர
ஆ நிச்சயம் பண்ண பிறகு அந்த பேச்சே தப்புன்றது.
எங்க சார் கல்யாண மண்டபத்துல காசு கொடுக்கும்போது தான் இது பொருத்தம் இருக்கா சொல்லுங்க சொன்ன உடனே காசு கொடுக்குறோங்கிறாங்க. அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு, திருமண மண்டபத்தை நிச்சயம் பண்றதுக்கு 75% திருமணங்கள் இப்படிதான் நிச்சயம் பண்றாங்க. ஜோசியக்காரங்க என்ன பண்றது?
அதெல்லாம் விட இது கூட பரவாயில்ல. இந்த 25 வயசு 35 வயசில் நம்ம ஒரு தொழில்னு சொல்லி ஒன்று ஆரம்பிப்பாங்க பாருங்கள். ஒரு இடம் வந்தோடனே அதை இப்போ அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு நான் தொழில் தொடங்கலாமா, நீ தான் அட்வான்ஸ் கொடுத்து வந்துட்டு அப்புறம் நான் சொல்லி கேட்க போறியா, நீ உன் கையில் இருக்க பணத்தை பிடுங்கணும்னு அதை முடிவு பண்ணிட்டு இருக்கிறவங்க, இருக்க பணத்தை லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணி உங்கள்கிட்ட இப்போ 50,000 இருக்குது, 1 லட்சம் இருக்குன்னா உடனே நம்ம ஊரில் என்ன தொழில் உனக்கு பொருந்தாதோ அந்த தொழில் தான் கண்ணுக்கு போடும். அப்படியே கொண்டு போய் 50,000 1 லட்சம் ஒன்றும் இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் மெழுகு வர்த்தி உற்பத்தி பண்ணுறான்னா, நான் எந்த தொழிலையும் குறைவாக நினைக்கல, அவனுக்கு அது பொருந்தாது, உற்பத்தி பண்ணிட்டான், விற்கல, அவனால் முடியவே இல்லை. எனக்கு மாப்பிள்ளை எப்படியாச்சும் இது விற்று பண்ணணும் மாப்பிள்ளன்னு கண் அழுதுட்டான், புலம்பிட்டான். ஒன்றும் பெரிய முதல் 50,000 ரூபாங்க நான் சொல்கிறேன்.
ஆனால் 50,000 அவனுக்கு பெரிய பணம். எப்படி இருக்கும்? கடைசி கட்டமாக ஒரு கோவிலில் கொண்டு கொடுத்து கோவில் விளக்குனாலே ஏற்றுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வரும்போது அந்த சங்கடம் எனக்கு இன்றைக்கும் வலிக்குதான் வலிக்கும். ஏன்னா அந்த வலி வேதனை வந்து அந்த அந்த நீங்கள் ஆனால் 90% பேர் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் சம்பாரித்து கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் உட்காந்து சம்பாதிப்பாங்க பாருங்கள். அட என்ன ஐயா எப்போ பார்த்தாலும் நீ பேசாமல் இருந்திருக்கலாம்ல.
ஆரம்பிக்கும் போது நம்மக்கிட்ட வந்து கேட்க மாட்டாங்க சார், 10 கோடி ரூபாய் லாஸ் அப்படின்ட்டு வந்து நிற்பாங்க.
அதுவும் இந்த ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு எங்கேயாட்டி பிஸ்னஸ்ல போட்டு வந்து நிற்பாங்க பாருங்க சார். எவ்வளோ jathagam பார்த்துருக்கோம் சார்.
தயவு செய்து நீங்கள் தொழில் தொடங்கணுன்னா ஃபஸ்ட்டு ஜோதிடத்தை படிச்சுட்டு தொழில் தொடங்குங்க.
ஆமா,
நீ எங்களை நம்பி தொடங்கலாம். நாங்கள் எங்கன்னா வந்து இன்றைக்கி இருக்க ஜாதகத்துக்கு இது நடக்கும் நடக்காது நாங்கள் சொல்லிட முடியும். ஆனால் 5 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுகிறதால உங்கள் வாழ்க்கை மாறும்னா 15 நாள் ஒரு மாதம் படிங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் படிங்க. அதை விட்டு அந்த திருவோண நட்சத்திரம் போகும்போது உண்மையிலே ஒரு போராடி ஜெயிக்கணும். ரொம்ப பர்சன்டேஜில் நல்லா இல்லை, 40 தான் இருக்குது. ஆனாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம் வாழ்க்கையில் பெரிய அளவு முன்னேற்றம் வரட்டும். வீடு வண்டி வாகனம் சொத்து சுகத்தில் மட்டும் கவனமாக இருக்கட்டும். வேலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. லாபத்தை மட்டும் எதிர்பார்க்க வேண்டாம். தூக்கத்தை மட்டும் பெரிய அளவில் எதிர்பார்க்கணும். தூக்கம் நிறையா இருக்கும். வீடு வண்டி வாகனத்தில் அங்கேயே தான் இருக்கிற மாதிரி சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். சோம்பேறித்தனம் இல்லாமல் ஓடுங்க இந்த சந்திரத்தை. அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் 1 2 2026 எப்படி இருக்கும்?
60%.
அப்பாடா, எப்படி இருக்குது? செவ்வாய் பலமாக இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கும்?
இவர் தான் வந்து விரயத்துக்கு பிளான் பண்ணுவார்.
ம் ம்
விரயம் எப்படி பண்ணலாம்னு பிளான் பண்ணுவார். தொழிலில் போடுவார், தொழில் போய் லாக் ஆகும், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்
வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார், அதிகமா
என்னென்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட
வெளிநாட்டு இன்வெஸ்ட் பண்ணது.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார்.
இல்லை இடம் என்ன பண்ணுவாங்கன்னா 50,000த்துக்கு பிளாட் கொடுக்கணுமா?
ஃபோக்கஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
எப்படி 50,000த்துக்கு பிளாட் கொடுப்பாங்க? இந்த கொண்டு போய் அந்த ஈமு கோழின்னு ஒன்று நடந்துச்சு தெரியுமா? அது என்னமோ எனக்கு தெரியல.
ஆமா,
அது என்னது, எதுக்கு அது என்ன
ஆமா சார்,
ஈரோட்டில் அதிகமாக இருக்கும்.
ஸ்கேம்? அதுக்கு பேர் டிஜிட்டல் ஸ்கேம் மாதிரி.
ஃபுல்.
இது வந்து நேரடியான ஸ்கேமு. ஒன்றும் இல்லை, 2 லட்ச ரூபா ஒன்று சொன்னால்
இந்த சின்ன குழந்தைகள்ல பொன்வண்டை பிடிச்சி வச்சு முட்டையிடணும்னு காத்துட்டு இருக்குமே அந்த மாதிரி
ஆமா ஆமா, அதே மாதிரி தான்
எனக்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வரும்போது இந்த செவ்வாதசை நடக்கிறவங்களுக்கு தயவு செய்து எப்படின்னு சொல்கிறேன், நேரடியாகவே அது கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். ஒரு இடம் இருக்கும், உண்மையிலே அங்கே 2 லட்ச ரூபா போகக்கூடிய இடத்த 50,000 எப்படி கொடுக்க முடியும்? 2 லட்ச ரூபா சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த அவிட்டம் 1 அவிட்டம் 2 எப்படின்னா கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு 50,000 ரூபா போகக்கூடிய பொருளை 10,000 எப்படி கொடுப்பான் சார்? 10,000 தான் சார். எதுக்கு அது 10,000 எனக்கு? நான் தான் வேண்டாமே தான் சொல்கிறேன். நான் தான் ஓரமாக ஒதுங்கி போய் உட்காந்து நான் பாட்டு செவனேன்னு உட்காந்துருக்கேன். எனக்கு ஏதோ 3 வேளை சாப்பாடு கிடைச்சா போதும்னு நான் பாட்டு பேசாமல் உட்காந்துருக்கிறேன். எனக்கு எதுக்குன்னா இந்த அவிட்டம் 1 அவிட்டம் 2க்கு 2026 இந்த மாதிரி சம்பந்தம் எல்லா இடத்துல முதல் பட்டுக்கிட்டு சங்கடப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக கையில் பணம் இருக்கிற பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ எதுலேயோ ஒன்று லாக் பண்ணி வச்சுட்டு இவர் கையில் பணமே கொடுக்கக்கூடாது. அவிட்ட நட்சத்திரம் 1 அவிட்ட 2 இருந்தால் இவர் கையில் பணம் கொடுக்கக்கூடாது.
இவர் கையில கொடுக்கக்கூடாது.
இவர் கையில் என்ன அவிட்ட நட்சத்திரம் 1 2 கையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். யாராச்சும் அவிட்டம் 1 அவிட்டம் 2 போணுச்சுன்னா கொடுக்காதீங்க.
செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு.
இல்லை அக்கௌண்ட்டை லாக் பண்ணி வைங்க ஃபஸ்ட்டு. இந்த ஜிபே, ஃபோன்பே, அந்த வாட்ஸ்அப் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பிடிச்சி லாக் பண்ணுங்க இவருக்கு.
நிலத்தில் முதலீடு போடலாங்களா சார்?
அதான் சொல்கிறேன்ல, 50,000 போகிற பொருளை 10,000த்துக்கு ஏமாற்றி எழுதி கொடுத்துட்டு 3 பேருக்கு எழுதி கொடுத்துட்டு போடுவான். எங்கே போய் யார்கிட்ட கேட்குறது? எழுதி கொடுத்து
லாபம் கேட்கக்கூடாது.
இவங்க வாங்குறது மட்டும் இல்லை, இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சேர்த்து வாங்கி கொண்டு போய் வைப்பாங்க பாருங்க.
சேர்த்து வச்சு அவிட்ட நட்சத்திரம் 1 2 இந்த அவிட்ட நட்சத்திரம் 1 2 உட்காந்துருந்தார். எங்கே அவரை காணோம் அவரை.
இப்போ நான் கம்மியாக கொடுக்குறாங்கப்பா, நீயும் கட்டுப்பா நீயும் கட்டுப்பா. சரி இவர் சொல்றாரு ஏதோ நம்பி கட்டி வைப்போம், இவரை நம்பி கட்டுவோம் அப்படின்னு கட்டினவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
அவிட்ட நட்சத்திரம் 1 2 தயவு செய்து ரொம்ப கஷ்டமான ஒரு எதிர்பார்த்ததை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வருமானங்கள் ஒரு வருமானம் வரும், நல்லா ஒரு எதிர்பார்த்ததை விட வரும். முயற்சிகள் நல்லா இருக்குமா? முயற்சிகள் நல்லாயிருக்கும். வீடு வண்டி வாகனத்தில் கவனமாக போடுங்க. அந்த இடம் பிரச்சனையாக இருக்கான பிரச்சனையாக இருக்குது. சரி, காதல் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்காது.
அது நல்லா இருக்காது. பார்த்துங்க ஐயா, தயவு செய்து காதலிக்கக்கூடியவர்களே, அவிட்ட நட்சத்திரம் 1 2 செவ்வாய் சனக்கிறேன், காதல் தோல்வி தானா முடிஞ்சிச்சு.
காதல் தோல்வியில் தான் முடியும். மனசு ஒடியும், தாங்காது.
இப்போ கடன் அடையுமா? கடன் அடையாதா? அடையும், கடன் அடையும்.
கடன் நல்லா அடையும் சார்.
திருமணம் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்காது.
அப்பா இருக்கிற பிரச்சனை எல்லா பிரச்சனையும் வந்து நிற்கும் பாருங்க. நீ வீட்டிலாம் இருக்கணும்.
இவரே வந்து வீட்டை விட்டு ஓடி போகணுன்ற நிலையில
இல்லை இல்லை, இவர் இந்த அம்மா என்ன சொல்லுவோம், நீ வீட்டிலே இருப்பா, நான் உனக்கு சம்பாரிச்சு போகிறேன்னு இந்த அம்மா சொல்லுவோம். இவர் ஆப்போசிட்டில். ஆனால் இவர் என்ன சொல்லுவார், நான் வெளிநாடு போய் எப்படின்னா வெளிநாட்டு போகிறது வேலைக்கெல்லாம் இல்லை, இந்த இவளை விட்டு நான் பிரிச்சுட்டு
தப்பிச்சா போதும்,
தப்பிச்சு போறதுக்காக
எப்படி
எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு
தப்பிச்சா போதும்.
என்ன உனக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்குறா நீ ஆஃபீஸில் 8 மணி நேரம் வேலை பார்க்கல, இல்லை இல்லை
ஸ்பெஷல் டியூட்டி,
மனைவிட்ட தப்பிக்கிறது
வீட்டிலே தப்பிக்கிறதுக்கு என்ன பாடுபடுத்துங்கிறீங்க. வீட்டுக்கு போனால் நான் வீட்டும்
ஓவர் டைம் ஒர்க் ஆயிடுச்சுமா, இருமா வரேன் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா இவரே கெடுத்துருவார் திருமணத்தை, வந்து இவரே கெடுத்துருவார்.
திருமணத்துக்கு இருக்கிறாரா இல்லையா, அங்கே அங்கே பொட்டி பொட்டியும் பிடிச்சி அடிக்க தலையை உழுக்கிற உழுக்கிற அப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதான். விட்டா 1 விட்ட 2. திருமண உறவுகளில் கசப்பு இருக்கான இருக்குது. பார்த்துங்க 2026.
நடக்கணும் சார். நிறைய நடக்கிறது ஒரு விதத்தில் நல்லது உங்களுக்கு.
பலன் பரிகாரமாக எடுத்துங்க, பரிகாரம் எடுத்துங்க.
பரிகாரமா.
வேலை சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. மறைமுகமான வேலை, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, உடைக்கிறது, வெட்டுறது, ஒட்டுறது, வெல்டிங் சம்மந்தப்பட்டது, பாறைகள் சம்மந்தப்பட்டது, கல் சம்மந்தப்பட்டது, மண் சம்மந்த கடினமான ஒர்க்கு வேலை பார்க்குறதெல்லாம் நல்ல ஒரு திறமையான ஒரு நபர்.
நைட் நேர வேலைகள், கடினமான ஒர்க்கு.
பெரிய திறமை இருக்கும், ஆனால் கஷ்டப்படுவார். கண்டிப்பாக வந்து ஓடுமா ஓடும்.
வெளியூரில் போய் கஷ்டப்படணும்னு ஒரு விதி பயன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து ஒரு வெளியூர், வெளி இடம், வெளி மாநிலம், வெளியூர், வெளி இடத்துக்கு போவாருன்னா போவாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய கஷ்டப்பட்டு போராடி ஒரு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு அமைப்பு இருக்கும். இந்த அவிட்டம் 1 அவிட்டம் 2.